கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் இரண்டு பத்து நரம்பு வீணையினாலும் தம்புராவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும் மூன்று காலையிலே உமது கிரியையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும் நான்கு கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினி உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் ஐந்து கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள் உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள் ஆறு மிருககுணமுள்ள மனுஷன் அதை அறியான் மூடன் அதை உணரான் ஏழு துன்மார்க்கர் போலே தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும்போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும் எட்டு கர்த்தாவே நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிறீர் ஒன்பது கர்த்தாவே உமது சத்துருக்கள் அழிவார்கள் உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள் சகல அக்கிரமக்காரரும் சிதறிந்து போவார்கள் பத்து என் கொம்பை காண்டாமிரகத்தின் போல உயர்த்துவீர் புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் பதினொன்று என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும் எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும் பன்னிரண்டு நீதிமான் பனையைப் போல் செழித்து உள்ள கேதுருவைப் போல் வளருவான் பதின்மூன்று கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள் பதினான்கு கர்த்தர் உத்தமரென்றும் என் கண்மலையாகிய அவரிடத்தில் என்றும் விளங்க பண்ணும்படி பதினைந்து அவர்கள் முதிர்வயதிலும் தந்து புஷ்டியம் பசுமையுமாயிருப்பார்கள்